அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா ராகி களியும் மீன் குழம்பு. அதாவது ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோஸ் போட்டு. பாப்பா லீவுக்கு வந்திருந்தாவே நான் லாங் வீடியோவே அப்லோட் பண்ண முடியறதில்ல. ஸோ அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும், அவளோட பேசணும் அப்படின்னு சொல்லிகிட்டே எனக்கு டைம் போயிடும். ஸோ அதனால் பாப்பா ஊருக்கு போனதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ மத்தியானம் மீன் குழம்பு மீன் வறுவலாம் வச்சு சாப்பிட்டு மீதி இருந்த அந்த மீன் குழம்புக்கு நைட்டுக்கு ராகி களி செஞ்சு சாப்பிடணுமான்னு கேட்டிருந்தா. ஸோ அதனால் அதை தான் செஞ்சிருந்தேன். மாமியார் வந்து ராகி களி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் அரைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தழ மருதாணி வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு கேட்டிருந்தா. ஸோ அதை எதிர் வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்து அரைச்செல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நைட்டுக்கு இந்த டிஃபனை ரசித்து ருசித்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மருதாணி வச்சுக்கலாம்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ என்ன தான் விதவிதமாக இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, நூடுல்ஸ், சேமியா, உப்புமா இந்த மாதிரிலாம் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ராகி களி, மீன் குழம்பு இதெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டு, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. என் பொண்ணு என்ன மாதிரி இந்த மாதிரி டிஃபன்லாம் நல்லா ரசித்து சாப்பிடுவா. ஸோ அதனால் அவளுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மருதாணி வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ பேராசை பிடிச்சிட்டு கொஞ்சம் நிறையவே பறிச்சுட்டு வந்து அரைச்சிட்டேன் போல். பாப்பா ஒரே ஒரு கைக்கு தான் வச்சுக்கிட்டா. மீதி இருந்த மருதாணி என்ன செய்யறது எனக்கு தெரியல, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காலெல்லாம் வச்சுக்கிட்டேன். ஸோ காலில் வச்ச மருதாணி அந்த நம்ம படுக்கையில் பெட்லெல்லாம் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேஸ்ட்டு துணி போட்டு அது மேலே காலை வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. ஸோ பாப்பா வந்திருந்தாவே கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி செஞ்சுருப்பேன். ஸ்வீட் கேட்டிருந்தா கேசரி. ஸோ அதனால் அது செஞ்சுருந்தேன். முத நாள் செஞ்ச அந்த சட்னி, அதுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இட்லி ஒரு ஈடு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பாப்பா பூரி செய்யுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தா. ஸோ பூரி அண்ட் உருளைக்கிழங்கு இதை தான் செஞ்சுருந்தேன் காலையில் டிஃபனு. பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரணும்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பூரி சுட்டி எடுத்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி புஸ்ஸுன்னு வரும். அதே மாதிரி மாவு பிசைஞ்சு வைக்கும்போது கொஞ்சம் ரவையும் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் பூரி. ஸோ இது ஒரு டிப் தான். டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் சமையல் வேலை ஆரம்பிச்சாச்சு. பாப்பா அந்த பூசணிக்காவை பார்த்த உடனே அதில் ஹல்வா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. ஸோ எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காய்க்கு நாங்கள் பூசணிக்கான்னு சொல்லுவோம். சிலர் வந்து இது பரங்கிக்கான்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து இது அரசாணிக்கான்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊர் பக்கம் என்னன்னு சொல்லுவாங்க சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதை நல்லா இந்த மாதிரி துருவிட்டு ஹல்வா தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி நான் இது வந்து ரெசிபி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் ஃபுல்லாக கவர் பண்ணலை. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். சமைச்சு முடிச்ச உடனே பாதி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க என்னோடய பசங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரெண்டு பேருக்குமே. ஸோ மத்தியானம் சமையல் பார்த்தீங்கன்னா எறா தொக்கு, மிளகாய் கிள்ளி சாம்பார், ஒயிட் ரைஸு, அந்த பூசணிக்காய் ஹல்வா செஞ்சுருந்தேன். மாமியார் வந்து எறா தொக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ரெண்டு மீன் வறுவல் செஞ்சு கொடுத்தாச்சு. ஸோ சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் ஒரு நல்ல தூக்கத்தை போடலான்னு பார்த்தா நல்ல படம் ஓடிட்டு இருந்தது. துள்ளாத மனமும் துள்ளும், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா மறுநாள் எடுத்த வீடியோ. ஸோ மூணு நாள் எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த பிளாஸ்டிக் பால்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தேனே தவிர மறந்தே போச்சு. அது அந்த மாதிரி வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த மாதிரி சேர்த்து துவைச்சோன்னா சிக்கல் ஆகாமல் இருக்கும், ட்ரையர் போடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லி இன்றைக்கி தான் அந்த துணியோடு சேர்த்து துவைக்க போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் மத்தியானம் சமையல் பார்த்தீங்கன்னா கீரை கடையல் செஞ்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறேன். ஸோ மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் போல் இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சோன்னா அந்த மசாலா எண்ணெயில் உதிராமல் நல்லா அந்த சிக்கன்லேயே நல்லா அந்த மசாலா பிடிச்சிட்ருக்கும். சாப்பிட சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இட்லி தோசைக்கு மாவு சுத்தமாக தீர்ந்து போச்சு. ஸோ இட்லிக்கு மாவுக்கு இட்லி அரிசியும் உளுந்தெல்லாம் ஊற வச்சுட்டு தோசைக்கு பார்த்திங்கன்னா சிகப்பரிசி ஊற வச்சுருந்தேன். ஸோ கிரைண்டர் ஆன் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் சமையல் வேலையும் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு, ஒரு பக்கம் வாஷிங் மிஷினில் துணி துவைச்சிட்ருக்கேன். ஸோ நான் ஆல்ரெடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு ஒரே நேரத்தில் எல்லா வேலைகளும் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு நானே டாஸ்க் கொடுத்துப்பேன், எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வேலையை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமையல் வேலை, இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி மூணு வேலையும் ஒரே நேரத்தில் தான் செஞ்சுட்ருந்தேன். ஸோ வாஷிங் மிஷினில் துணி துவைச்சி முடிச்சாச்சு. ஸோ இப்போ இது எந்த அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் பால் யூஸ் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பலாம் சிக்கல் ஆகாமலாம் இல்லை, ஓரளவுக்கு சிக்கலாக தான் இருக்குது துணி. ஸோ நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே திருப்திப்படுத்திக்கிட்டேன். ஒரு கையாலே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அந்த துணியை எடுத்து வாஷிங் மிஷினில் போட கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக போட்டு விட்டுட்டு அப்படியே அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. சாதம் வடிச்சிட்டாச்சு, கீரை கடைஞ்சி தாளித்து விட்டாச்சு. ஸோ பொரிச்சிட்டு இருக்கும்போது என் பையன் சூப்பராக இருக்குமா, டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவனுக்கு பிடிச்சது செஞ்சாவே இப்படி தான் சாப்பிடுவார். சரி எப்படியும் அவன் சாப்பிட்டா சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு வச்சு கொடுத்துட்டு அடுத்து இந்த மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிரைண்டரை கழுவி கமுத்தாச்சு. ஸோ இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக மாவை கரைச்சிட்டு தோசை ஊற்றினோன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லா சிக்ஸ்டி ஃபைவும் பொரிச்சிட்டு சாப்பிட்டு முடித்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.